அருமறை சிறப்பின் மேலாய் சிற்பிறவை நோதா திருச்சிற்றம்பலத்துள்ளே பொற்புடனே நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. தொழுவாரினை வழுவா வடிவேல் முருகனுக்கரோகரா, திருக்கோளூர் கந்த சுவாமி கரோகரா, திருத்தணி தணிகாஜலமூர்த்தி கரோகரா, தென்பழனி வேல் முருகனுக்கு கரோகரா.
ஆமா.
இவரிடம் இருக்கக்கூடிய மந்திர உபதேசம் செய்து தர்ம விபினி தேவர்கள் மூலமாக நகுலன் சகாதேவனை பெற்றெடுத்தார்கள்.
ஆஹா.
இப்படி ஐவர் பஞ்சபாண்டவர்களுக்கு நான் என் கூட வந்துருன்னு
ஆமா. ஆஹா.
அழைக்கக்கூடிய தருணத்தில எனக்கு ஆறுலயும் சாவுதான் நூறுலயும் சாவுதான்.
ஆமா. ஆமாங்க.
அது வயசுன்னு நினைச்சுப்பாங்க.
ஆஹா.
என்னது வயதுன்னு நினைப்பாங்க.
வயது?
ஆறுலயும் சாவு வரும் நூறுலயும் சாவு வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
காரணம் அது கிடையாது.
ஆஹா.
பஞ்ச பாண்டவரோடு நான் தம்பிங்களோட சேர்ந்துட்டா கூட துரியோதனுடைய அந்த படை சேனாதிபதிகள் படை என்னை அழிச்சிரும்.
ஆமாங்க. ஆஹா. ஆமா.
உங்க கூட வந்தாலும் எனக்கு சாவுதான்.
ஆமா.
நூறு பேருடன் இருந்தாலும் அர்ஜுனனானவன் என்னை அழித்து விடுவான், பஞ்சபாண்டவர் என்னை அழித்து விடுவார்கள்.
ஆஹா. ஆமா.
அப்ப நூறுலயும் எனக்கு சாவு உறுதி.
ஆமா. ஆஹா.
அதுதான் சொல்லுவாங்க, ஆறுலயும் சாவு நூறுலயும் சாவு.
ஆமா. எப்படி போனாலும் சாவுதான்.
ஆமா, இத்தகைய பெரிய புராணங்கள் சொல்ல போனாக்கா பெரிய கதை சொல்லினே இருக்கலாம்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. இதிகாசங்கள்.
அந்த இதிகாசம் நடந்தது அந்த துவாபர யுகத்தில்.
ஆமாங்க.
அதுதான் துவாபர யுகம்.
ஆஹா.
அதற்கு முன்பாக திரேதா யுகம், ராமாயண இதிகாசங்கள், ராமாயணம் நடந்தது.
ஆமா. ஆமாங்க.
அதற்கு முன்பாக முதன் முதலிலே யுகமாகப்பட்டது கிரேதா யுகம் என்று தோன்றக்கூடிய யுகத்திலே.
ஆஹா. ரோஹரா.
அப்பொழுதுதான் இறைவன் சிவபெருமான், பார்வதிதேவி, முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் சத்தோடி ரிஷிகள் யாவற்றுமான பேரும் இந்த உலகத்தை படைத்தார்கள்.
ஆமா. ஆஹா. ஆஹா. ரோஹரா.
ஆனால் படைப்பதற்கு முன்பு யார் இந்த உலகத்தை படைச்சது?
இந்த கிரேதாயுகத்தை தெய்வங்கள் இருந்து படைத்தார்கள்.
ஆமாங்க.
தெய்வங்களை யாரு படைச்சது?
ஆஹா.
யார் இந்த உலகத்தை முதல்ல உற்பத்தி செய்தது? முதன் முதலிலே யாருமே இல்லாத ஒரு தனிமையான ஒரு யாருமே இந்த உலகத்தில் இல்லை.
ஆமாங்க. ஆஹா.
சக்தியின் வடிவமாக முதன் முதலிலே பெண்ணாக பிறந்தவள் தான் பார்வதி.
ரோஹ.
ஒரு பெண் உருவம், ஒரு பெண்ணு தான் முதல்ல பிறந்தது.
ஆஹா.
ஆனால் அந்த பெண்ணுக்கு உருவமாகப்பட்டது கிடையாது.
ஆமாங்க.
பார்த்தா நம்மள மாதிரி மனுஷ உருவம்லாம் கிடையாது.
ஆமா.
மூன்று கண்ணு, இது மூன்று கண்கள், மூன்று மார்புடைய அந்த கையாகப்பட்டது பன்னிரண்டு கைகள்.
ஆஹா. மூன்று கண்கள். ஆஹா. ஆமா. ஆஹா.
பார்ப்பதற்கு அகோர வடிவம்.
ரோஹரா.
அவரை பார்ப்பதை யாராலையும் பார்க்க முடியாது. ஆனால் தனிமையாக இருக்கின்றார்.
ஆஹா.
அவர் இந்த உலகத்தை நமக்கென்று வாழ்வாதாரத்திற்கு ஒரு உறவு வேண்டும் என்று
ஆமா. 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 ஆஹா.
அவருடைய தவ வலிமையினாலே ஒரு பிடி மண்ணை பிடித்து வைத்து, நிலத்திலே இருக்கக்கூடிய ஒரு மண்ணை பிடித்து வைத்து அதற்கு உயிர் கொடுத்த உடனே தாயே என்று பிறந்து வந்தார்.
ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க.
தூங்காத முருகா. தாயே என்று பிறந்து வந்தார்.
ஆமாங்க.
யாரு? விநாயக பெருமான்.
விநாயகர் பெருமான் முதலில் தோன்றுகின்றார்.
ஆமா, முதன் முதலே சக்தியானவள் தோற்றுவை அந்த விநாயகர் பெருமான் தான் முதலில் தோற்றுவித்தார், உற்பத்தி செய்தார்.
ஆஹா. ஆமாங்க. ஆமா, உற்பத்தி செய்றார். ஆஹா.
இரண்டாவதாக தாயே என்று பிறந்ததினாலே இவன் நமக்கு மகனாகிவிட்டான், நமக்கு உறுதுணையாக துணையாக கணவன் வேண்டும், அப்பொழுதுதானே படைக்க முடியும், கணவன் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது என்பதற்காக இரண்டாவது ஒரு கைப்பிடி மண்ணை பிடித்து வைத்து அதற்கு உயிர் கொடுத்த உடனே தங்கையே என்று பிறந்து வருகின்றார் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா. ஆஹா. ஆமா. முடியாது. ஆஹா. ஆஹா. அரோகரா அரோகரா.
பத்தவதாரம் கொண்ட ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி தங்கையே என்று பிறந்து வந்த காரணத்தினாலே இவர் நமக்கு ஆபத்திற்கு கோவிந்தா என்று நினைத்தால் ஆபத்திற்கு வந்து உதவுவார்.
ஆமாங்க. ஆஹா. ஆமா.
திரௌதாதேவி துயில் இருக்கும் போது யாரையுமே நினைக்கல. கிருஷ்ணா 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 கோவிந்தா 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 பட்டாபிராமா சீதாராமா தசரதராமா யாதவா மாதவா வைகுந்தா என்று அந்த கோவிந்தனை நினைத்தார்.
ஆமாங்க. ஆமா.
எவ்வளோ பெரிய துணி, அவிழ்க்க முடியாத பெரிய அந்த துயில் இருக்கும் போது துணியை கொடுத்தாரு ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
ஆமா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆமாங்க.
ஆபத்துக்கு உதவு. அதுதான் தெய்வம் வந்துனா கூட சாமி கோயில்ல தெய்வத்தை அழைச்சாக்கா கணவர் பேர்லாம் சொல்லின்னு வர மாட்டார், கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லின்னு வருவாங்க.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா.
ஏன்னா ஆபத்திலே வந்து உதவுபவர்.
அரோகரா.
இவரும் நமக்கு துணையாக இருக்க மாட்டாரு, கணவனாக முடியாது என்று மூன்றாவது ஒரு மண்ணை பிடித்து வைத்து அதற்கு உயிர் கொடுத்த உடனே பெண்ணே என்று பிறந்து வருகின்றார்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஓ.
சிவபெருமான் தோன்றினார்.
ஆஹா.
இப்படியாக
ஆமாங்க.
சிவபெருமான் தோன்றியவுடனே சக்தியானவளை பார்த்த உடனே,
ஆமா.
உன்னை என்னால் அடைய முடியாது, உன்னை என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது, நீ இப்படி இருக்கிறியே, நீ அழகா இருக்கிறியா, எப்படி இருக்கிற, அகோரமா இருக்கிற, உன்னை போய் நான் கல்யாணம் பண்ண முடியுமா?
ஆஹா. ஆமா. ஆமா. ஆஹா.
உனக்கு மூன்று கண், எனக்கு இரண்டு கண்கள்.
ஆமா.
ஒரு முகத்துக்கு ரெண்டு கண் இருந்தா தான் அழகா இருக்கும், மூன்று கண் இருந்தா அழகு இருக்காது, அகோரமா இருக்கும்.
ஆமா.
உடனே சக்தியானவள் நெற்றிலே இருக்கக்கூடிய அந்த கண்ணை பிடுங்கி சிவபெருமானுக்கு கொடுத்தார்.
ஆஹா. ரோ.
உதிரம் அந்த நெற்றியிலே இருந்து உதிரமாகப்பட்டது மலமல மலமல என்று ஆறாக ஓடுகின்றது.
ஆமா. ஆஹா.
அப்பொழுது சிவபெருமான் கட்டி அணைத்து நெற்றியிலே அப்படி அழுத்தி பிடிச்சார்.
ஆமாங்க. ஆமாங்க.
கட்ட விரலால், இந்த மோதிர விரலால அழுத்தி பிடிச்சார்.
ஆஹா. ஆமா. ஆஹா.
அழுத்தி பிடித்த உடனே அந்த உதிரமாகப்பட்டது நின்றது.
ஆமாங்க.
அதுதான் இப்பவும் திருமணமாகும் பொழுது திருமணமான அந்த திருமண நாணாகப்பட்டது ஏற்றிய உடனே கணவனானவன் நெற்றியிலே குங்கும திலகம் வைப்பதற்கு காரணம் அன்று சிவபெருமான் வைத்தது.
ஆமாங்க. ஆஹா. ஆமா. ஆமாங்க.
அந்த நெற்றி உதிரத்தை கட்டி அணைத்து அப்படியே அழுத்தி பிடித்தார் மோதிர விரல்.
ஆஹா. ஆமாங்க.
அதற்காகத்தான் இருவரும் சேர்ந்து
ஆஹா. ஆமா.
ஒன்பது நவ கிரகங்கள், அஷ்டதிக்கு பாலர்கள், முப்பெரும் சக்திகளாக இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியாக கலைமகள், மலைமகள், அலைமகளாக திகழக்கூடிய முப்பெரும் சக்திகளை படைத்தார்கள்.
ஆஹா. ஆமா. ஆமா. ஆஹா.
கலைமகள் என்றால் கலையிலே சிறந்தவர் கலைவாணி சரஸ்வதி தேவி.
ஆமாங்க.
மலைமகள் என்றால் மலை மீது வாசம் இருந்தக்கூடியவள் பார்வதா தேவி.
ஆமா.
அலைமகள் என்றால் அலையிலே வாசம் இருந்தக்கூடியவள் திருப்பார்கடலிலே ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியுடன் இருக்கக்கூடிய லட்சுமி தேவி.
ஆமா. ஆஹா. ஆமாங்க.
இப்படி முப்பெரும் சக்திகள் படைத்தார்கள் சிவபெருமான்.
ஆமாங்க.
இன்னும் பிரம்மா ருத்ரன் என்று சொல்லக்கூடிய பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்று முப்பெரும் சக்திகளை படைத்து அவர்கள் சேர்ந்து ஒவ்வொரு சக்திகளாக உருவாக்கி அஷ்டதிக்கு பாலர்கள், ஒன்பது நவ கிரகங்கள், சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் சப்தகோடி ரிஷிகளையும் படைத்தார்கள்.
ஆஹா. ஆமா. ஆமா. ஆமாங்க. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா. ரோஹரா.
சிவகணங்கள் பூதகணங்கள் யாவற்றுமான பேரையும் படைத்தார்கள்.
தேவாதி தேவர்கள்லாம்.
தேவாதி தேவரை படைத்தார்கள், அசுரர்களையும் படைத்தார்கள்.
ஆஹா. ஆமாங்க.
படை சேனாதிபதியாக அசுரர்களும் இருப்பாங்க.
ஆமாங்க.
அப்படி அசுரர்களையும் படைத்தார்கள்.
ஆஹா.
படைத்தவுடனே அசுரர்கள் சிங்கமுகாசூரன், வானுகோபன், உத்தண்டன் என்று சொல்லக்கூடிய அந்த அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்தும் பொழுது தேவர்கள் சென்று சிவபெருமானிடத்திலே முறையிடக்கூடிய தருணத்திலே சிவபெருமானுக்கு அஞ்சு முகம், ஆறாவது முகம்தான் பார்வதிதேவி கொடுத்த நெற்றிக்கண் அதோ முகம்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமாங்க. ஆமாங்க.
அந்த நெற்றிக்கண்ணை திறந்து ஆறு அனல் பொறிகள் உருவாகி ஆறு அடுக்கு தாமரை மலர்களே ஆறு குழந்தைகளாக ஆறுமுக பெருமான் தோன்றினார்.
ஓ.
அப்படியே அந்த ஆறுமுக பெருமான் தோன்றிதான் அந்த கிரேதாயுகத்திலே திருவிளையாடல்கள் எல்லாம் நடந்தது அந்த யுகத்தில்.
ஆமாங்க.
இப்படியாக இந்த நான்கு யுகமாகப்பட்டது படைப்பதற்கு சக்தியான முதன் முதலே தோற்றுவித்த காரணத்தினாலே விநாயகர் பெருமான் முழுமுதற் கடவுளாக விளங்குகின்றார்.
ஆஹா. ஆமாங்க.
அவருடைய புகழை பாடி எப்படிலாம் பாடலான்னா, திருவுற்றிலகு கங்கை வரையில் புகழ் மிகுந்து திகழ தினமுரைத்த வாசனை மிகு மகிமை சுகித்த தொண்டர் நேசனை.
ஆமாங்க. ஆஹா. திருவுற்றிலகு கங்கை வரையில் புகழ் மிகுந்து திகழத்தின முறைத்த வாசனை மிகு மகிமை சுகித்த தொண்டனேசனை.
பலதீய பாதகக்காரராகிய சூரர் யாவரும் ஆளவே செய்து
பல தீய பாதகக்காரர் ஆகிய சூரர் யாவரும் ஆளவே செய்து.
பலதீய பாதகக்காரராகிய சூரர் யாவரும் ஆளவே செய்து
பல தீய பாதகக்காரர் ஆகிய சூரர் யாவரும் ஆளவே செய்து.
சிகரகிரி பிளந்த வேலனை உமை தகர கூடல் கொள்வஞ்சி பாலனை.
சிகரக்கீறி பிளந்த வேலனை உமை தகர குழல் கொள்வஞ்சி பாலனை.
மறுவுற்றினவிருந்து மதுவக்கூலம் முழங்க
மறுவற்றிடமிருந்து மதுவ குல முழங்க.
மதுமொய் தீழி கடம்ப ஆரணை.